வணக்கம். சிநேகிதியின் மனதில் உறுதி வேண்டும். உங்க பலம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? ஒரு பேப்பர் கையில் எடுத்துக்கலாம். என்னுடைய பலம் அப்படின்னு ஒரு லிஸ்ட் போடுங்க. கூடவே பக்கத்தில் என்னுடைய பலவீனம் அப்படின்னு போடுங்க. ஒரு ஆங்கிள் மாற்றி நின்று பார்த்தீங்கன்னா உங்களுக்கே புரியும், எதெல்லாம் நீங்கள் உங்கள் பலம்னு சொல்கிறீங்களோ அதெல்லாம் தான் மற்றவங்க உங்களுடைய பலவீனமாக சொல்கிறாங்க. குழப்பமாக இருக்குல்ல? இப்படி தான் தொடங்கும். பெரும்பாலும் ஒரு நபர்கிட்ட நம்ம ரொம்ப அழகான குணங்கள் அப்படின்னு பாராட்டுறோம். அதுவும் ஒரு பத்தடி நகர்ந்து நின்று பாராட்டக்கூடிய பல குணங்கள் இருக்கு இல்லையா? அதெல்லாமே நம்ம பக்கத்தில் வந்து வாழ்க்கை துணைவராக அவங்க மாறும் பொழுது முதல்ல உன்னுடைய பலவீனம் நம்ம காண்பிக்கக்கூடிய குணங்களாக அது மாறிடுது. நம்மளை பற்றி கவலையே படாமல் இருபத்தி நான்கு மணி நேரமும் தன்னுடைய அலுவலகமே கதி அப்படின்னு நிற்கக்கூடிய, ஏதோ ஒரு தாலி எடுத்து தன்னுடைய ஆஃபீஸுக்கு முதல்ல கட்டிட்டு அப்புறம் நமக்கு கட்டினதாக இல்லை நம்ம பெருமைப்பட்டுட்டு இருந்த ஒரு விஷயத்த திருமணமாகி ஒரு ரெண்டு மாதம் மூணு மாதம் நாலு மாதம்லாம் போனதுக்கப்புறம் முதல் கம்ப்ளைண்ட்டாக நம்ம வைக்கக்கூடியது, என்னை பற்றி அவர் கவலைப்படுறதே கிடையாதுங்க, ஆஃபீஸே கதின்னு உட்காந்துட்டு இருக்காங்க. சரி, இந்த பக்கம் நகர்ந்து பார்க்கலாம். என்னுடைய மனைவி மனதில் எதையுமே மறைச்சு வைக்க மாட்டாங்க, வெளிப்படையாக பளிச்சுன்னு பேசிடுவா, அவ்வளவே தான். ரொம்ப எப்பவுமே உண்மையான நபர், அவளை நம்பி எந்த பொறுப்பை வேணாலும் ஒப்படைக்கலாங்க. அவ்வளோ அழகா இன்னைக்கு கேட்டாலும் நேத்திக்கு கேட்டாலும் நாளைக்கு கேட்டாலும் அவன் மனதில் என்ன சரின்னு படுதோ அதை அப்படியே சொல்லக்கூடிய நபர் அப்படின்னு பாராட்டி நாமளே பட்டயம் வழங்கின ஒரு குணத்தை ஒரு பத்து மாசம் கழிச்சு பக்கத்துல மனைவி வந்து நிற்கும்போது நாம சொல்லுவோம், அது என்ன எப்ப பார் மனசுல தோணுது அப்படியே பட்டு பட்டுன்னு எல்லாத்தையும் பேசிட்டே இருக்க, எது வேணும் எது வேண்டான்னு கூட முடியலையா, சொல்ல தெரியல உனக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இப்ப பிரச்சனை இது பலமா இது பலவீனமா அப்படிங்கிறதுனால தான் இருக்கு. சரி, எதெல்லாம் பலம்னு ஒரு லிஸ்ட் போட்டு பார்த்துக்கலாம், எதெல்லாம் பலவீனம்னு இன்னொரு லிஸ்ட்டும் கையில எடுத்துக்கலாம். ஒரு கதை தான், எனக்கு மீண்டும் ஒரு கதை தான் ஞாபகம் வருது. ஒரு சீடன் வந்தான், தன்னுடைய குரு நல்லவரா கெட்டவரா அப்படின்னு முடிவு பண்றதுக்காக என்ன பண்ணான் அப்படின்னா, அங்க பறக்கக்கூடிய ஒரு வண்ணத்து பூச்சியை கையில பிடிச்சிட்டான். பிடிச்சிட்டு, என் கையில ஒரு வண்ணத்து பூச்சி இருக்கு, நீங்க மூன்று காலமும் உணர்ந்த ஒரு ஞானி, நேத்திக்கு என்ன நடந்ததுங்கிறது மட்டும் இல்லை, இன்னைக்கு என்ன நடந்துட்டு இருக்குங்கிறது மட்டும் இல்லை, நாளைக்கு என்ன நடக்க போகுதுங்கிறத கூட முக்காலமும் உணர்ந்து அழகா அப்படியே எடுத்து சொல்ல போறவர். நீங்க பாத்தீங்க, ஒரு வண்ணத்து பூச்சியை கையில பிடிச்சிட்டு இருக்கேன் நான், என் கைக்குள்ள அது இருக்கு. இப்ப நீங்க சொல்லுங்க, என் கையில இருக்கக்கூடிய வண்ணத்து பூச்சி உயிரோடு இருக்கா இல்லையா அப்படின்னு கேட்ட அடுத்த நிமிஷம் சிரிச்சுட்டே அவர் சொல்றாரு, அந்த வண்ணத்து பூச்சி உயிரோட இருக்கிறதும் இல்லாததும் உன் கையில தான் இருக்கு.
வண்ணத்து பூச்சி தான் என் கையில இருக்கு, அது உயிரோட இருக்கிறதும் இல்லாததுமா என் கையில இருக்கு. ஆமாப்பா, உன் கையில தான் இருக்கு. அது உயிரோட இருக்கு அப்படின்னு நான் சொல்லிட்டேன்னு வையேன், என்ன நான் சொன்னது உண்மை இல்லை அப்படின்னு நிரூபிக்கிறதுக்காகவே கையை கசக்கிறவ அந்த வண்ணத்து பூச்சி இறந்து போயிடும். இல்லை அந்த வண்ணத்து பூச்சி இறந்து போச்சு அப்படின்னு நான் சொல்லிடுவேணுங்கிறதுக்காகவே மென்மையா மூடி வச்சிருப்பேன். ஆமா அது இறந்து போச்சுன்னு சொன்ன உடனே உன்னுடைய விரல்களை விரிச்சிருவேன், பூச்சி பறந்து போயிடும். இப்போதைக்கு உனக்கு என்ன வேணும்? நான் சொல்றது நீ சொல்றதும் சரியில்லை, நான் பொய் சொல்றேன்னு நிரூபிக்கணும், அவ்வளவுதானே. அதனால தான் சொன்னேன் அந்த பூச்சியினுடைய வாழ்க்கை இருப்பும் இறப்பும் உன் கையில இருக்கு. இதே தான் இந்த பலமும் பலவீனமும். எந்த குணங்கள் எல்லாம் நம்மகிட்ட மிக உயர்ந்த குணம் அப்படின்னு நாலு பேரால பாராட்டப்பட்டதோ அந்த குணங்கள் தான் ரொம்ப பக்கத்துல வந்து நிற்கும் பொழுது முதல்ல அடி வாங்குற குணமாக இருக்கும். எதெல்லாம் நேராக இருந்ததுன்னு நினைக்கிறோமோ அதெல்லாம் தான் கோணையாக இருக்குன்னு நம்ம சொல்ல ஆரம்பிப்போம். எதெல்லாம் கோணைன்னு ஒரு காலத்துல நினைச்சோமோ அதெல்லாம் நேர்னு கூட நினைப்போம். நிறைய தடவை குழந்தைங்கிட்ட நம்ம அட்வைஸ் பண்ணுவோம், என்ன தெரியுமா? நேர்மையாக இருக்கணும், மனதில் உள்ளதை உள்ளபடியே சொல்லிடணும், யாருக்காகவும் எதையும் மறைக்கக்கூடாது, மனதில் என்ன தோணுதோ அதை அப்படியே சொல்லு, வாழ்க்கை உனக்கு ரொம்ப அழகா அமையும் அப்படின்னு. ஆனா பல நேரங்கள்ல இன்னொன்னையும் புரிஞ்சுக்கணும். ஒரு காட்டுக்குள்ள போகும்போது எந்த மரம் எந்த கோணலும் இல்லாம, எந்த நெளிவும் இல்லாம, எந்த விதமான முடக்கமும் இல்லாம நேராக நின்னுக்கு நின்னுட்டு இருக்கோ அந்த மரம் தான் முதல்ல வெட்டப்படக்கூடிய மரமாக இருக்கும். வாழ்க்கையில எல்லாரோடையும் சூழ்ந்து நிற்கிறோம். சத்தியம் உண்மைதான், கையில வேணும் தான், நேர்பட பேசத்தான் வேணும், உண்மையை உள்ள மாதிரியே சொல்லத்தான் வேணும். ஆனா உண்மையை சொல்றேன் அப்படிங்கிற பேர்ல இடம் பொருள் ஏவல் இதை பத்தின எந்த கவலையும் இல்லாம இந்த செய்தி இங்க தேவையா தேவை இல்லையா அப்படிங்கிறத பத்தி கூட யோசிக்காம மனசுல பட்டதை எல்லார் முன்னாலையும் சொல்லிட்டே போக போறோம் அப்படின்னா பார்க்க பார்க்க நண்பர்கள் குறைவாங்க, பகைவர்கள் அதிகமாகுவாங்க. அப்படின்னா உண்மையை சொல்லக்கூடாதா? சொல்லணும். ஆனா எமிலி டிக்கின்சன் அப்படிங்கிற அமெரிக்கன் பொயட்டஸ் ரொம்ப அழகா சொல்லுவாங்க, ட்ரூத்தை கூட எப்படி சொல்லணும் தெரியுமா? Tell it with a slant அப்படின்னு சொல்லுவாங்க. எப்போ இந்த உண்மை சொன்னா காயப்படுத்தாதோ, எப்போ இந்த உண்மை மனித மனதை திருத்த மட்டுமே பயன்படுமோ, காயப்படுத்த பயன்படுத்தப்படாதோ அந்த மாதிரி உண்மையை சொல்லி பழகுங்க. இப்போ உங்க நண்பர் ஒரு உடை அணிஞ்சிட்டு வராரு, கண்டிப்பா அதனுடைய நிறம் உங்களுக்கு சுத்தமா பிடிக்கவே இல்லை. இதெல்லாம் ஒரு நிறம், இதெல்லாம் ஒரு டிசைன், இதை போட்டுட்டா வந்திருக்காரு அப்படின்னு உள்ளுக்குள்ள பொங்கி பொங்கி கோபம் வருது, அலட்சியம் வருது, கேலி கிண்டல் எல்லாம் கூடவே வருது. ஆனா நண்பர் உங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். பக்கத்துல வந்து நின்னு இது எனக்கு எப்படி இருக்கு அப்படின்னு கேட்டாருன்னு வைங்களேன், ரெண்டு விதமா பதில் சொல்லலாம். ஒண்ணு, இதெல்லாம் ஒரு சட்டைன்னு போட்டுட்டு வந்து என்கிட்ட கேட்டுட்டு இருக்கியா, நான் சொல்லணுமா, பார்க்கவே சகிக்கல, உண்மையை சொல்லிட்டீங்க, உள்ளதுபடியே சொல்லிட்டீங்க, ரொம்ப அழகா இருக்கு, கை தட்டணும்னு எனக்கும் கூட தான் தோணுது. ஆனா எதிரில் நிற்கக்கூடிய நண்பருடைய கண்களை பாருங்க, கண்டிப்பா காயப்பட்ட ஒரு அதுல தெரியுது அந்த பார்வை, அதுல காயம் தெரியுது, வலி தெரியுது, வேதனை தெரியுது. எனக்கு இது நல்லா இல்லைங்கிறது நல்லா தான் இருக்கு, அதை கூட இப்படி நல்லா இல்லாமையா சொல்லணும் அப்படிங்கிற மாதிரி இருக்கு. இன்னொரு விதமாகவும் சொல்லலாம்.
நீ போட்டுட்டு இருக்கிறதுனால இது எனக்கு ரொம்ப பிடிச்சதுன்னு சொல்லலாம். அப்படின்னா என்ன அர்த்தம்? இந்த உடை எனக்கு கண்டிப்பாக விருப்பம் இல்லை, ஆனால் போட்டுட்டு இருக்கிற நபர் எனக்கு ரொம்ப பிடிக்கும், அதனால நீ போட்டுட்டு இருக்கிறதுனால இது ரொம்ப நல்லா இருக்கு. உண்மையை தான் சொன்னோம், பொய்யை சொல்லலை. ஆனால் இந்த உண்மை காயப்படுத்தாம, ரத்தம் கசிய வைக்காம, வலிக்காம கூட சொல்ல முடியும். திருமணமாகி மனைவி தன்னால் முடியாத ஒரு விஷயமாக பாவம் கஷ்டப்பட்டு சமைக்கிறா அந்த பொண்ணு. நம்மளை மாதிரியே படிச்சிருக்கா, நம்மளை மாதிரியே பட்டம் வாங்கியிருக்கா, நம்மளை மாதிரியே வேலைக்கு போயிருக்கா. நான் பல நேரங்களில் பல பேர்கிட்ட சொல்கிற விஷயம்தான், ஆணை பெத்தாலும் பெண்ணை பெத்தாலும் அம்மாக்காரி வலியை சுமந்து தான் பெத்துக்கிறா. ஆண் குழந்தையை பெற்றுக்கும் போது ஏதோ வலியே இல்லாத மாதிரியும், பெண் குழந்தையை பெற்றுக்கும் போது ரொம்ப வலிக்கிற மாதிரியும் இல்லை, எல்லாம் ஒரே மாதிரி தான் இருக்குது. நம்மளை மாதிரியே படிச்சு தான் இந்த பெண் குழந்தையை கூட்டிகிட்டு வந்து நம்மக்கிட்ட விட்டுருக்காங்க. அதுக்கு பாவம் காலையில் அஞ்சு மணிக்கு எழுந்து பழக்கம் கிடையாது, ஏழு மணிக்கு தான் அதுக்கு எழுந்திரிச்சு பழக்கம். ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் முழிச்சிட்டு இருக்கு. இது எல்லாத்தையும் மறந்துட்டு இன்னைக்கு கொஞ்சம் உப்பு கம்மியாக போச்சு, இன்னைக்கு கொஞ்சம் காரம் கம்மியாக போச்சு அப்படின்னு சீறி வெடிச்சு பாஞ்சு அந்த குழந்தையை குதறதுக்கு முன்னால் என்ன பண்ணலாம் அப்படின்னா, இன்னும் கொஞ்சம் கூட இனிமையாகவே சொல்லலாம். ஏ நானும் நீயும் இன்னும் இளமையாக தானே இருக்கோம், இன்னும் பிபி எல்லாம் வரலல்ல, கொஞ்சம் கூட உப்பு போட்டலாமா அப்படின்னு கேட்டு பாருங்களேன். சிரிச்சுட்டே அந்த குழந்தை சாரி உப்பு கம்மியாக போச்சா போட்டுடுறேன்னு சொல்லுவாங்க. அதை விட்டுட்டு நீ எங்கள் அம்மா சமைச்ச மாதிரி சமைக்கவே மாட்டேங்கிற, உப்பு ஒழுங்காகவே போடலை, சி இதெல்லாம் சாப்பிடுவாங்களா அப்படின்னு ஒரு கடி கடிச்சு பாருங்களேன். நீங்கள் இழக்கிறது வெறும் சாம்பாரையும் சட்னியும் கூட்டையும் பொரியலையும் இல்லை, உங்கள் மனசுக்கு பக்கத்தில் வந்து இணக்கமாக நிற்கணும், தோளில் சாஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஒரு சின்ன குழந்தையுடைய மிக மென்மையான அன்பான அந்த இதயத்தையும் தான். உங்கள் கைக்குள்ளே தான் வாழ்க்கையை வச்சுட்ருக்கீங்க. வீம்புக்காக கசக்கித்தான் பார்ப்பேன் அப்படின்னா பட்டாம்பூச்சி மாதிரி உயிர் போயிடும். இல்லைப்பா, கொஞ்சம் கூட விரல விலக்கி பார்க்கலாம், மூச்சு விடலாம் நினச்சிங்களா, பட்டாம்பூச்சி படபடன்னு சந்தோஷமாக இறங்கி போகும். ஆக பலமும் பலவீனமும் ஒரு பேரை இன்னொரு பேரோட மாற்றிக்க முடியும். எதில் தான் இருக்குது? பார்க்குற கண்ணில் மட்டும்தான் பக்கம் இருக்குது. சரியா? நன்றி, வணக்கம்.